தாய் மகன், தாய் மகனிடம் என்ன எதிர்பார்க்கிறா? என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருந்தால் மகனை பற்றி நிம்மதி அடைவா, பெருமைப்படுவா, மகிழ்ச்சி அடைவா அப்படின்னு பார்த்தோம்னா என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்கலாம் மகனிடம்? தாய் வந்து என்ன எதிர்பார்க்கிறா? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆசையாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், படிக்கணும், ஃபஸ்ட் மார்க் வாங்கணும், இதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். பெரும்பாலான தாய்மார்கள், அம்மான்னு சொல்கிறோம் இல்லையா, அம்மாக்கள் மகனிடம் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கடமை உணர்வு, பொறுப்புணர்வு. ஆசையெல்லாம் கூட கிடையாது, அன்பு கூட கிடையாது. இருந்தால் அதிக சந்தோஷம், போனஸ் மாதிரி. பொறுப்புணர்வோட இருப்பானா? கடைசி வச்சு கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுவானா? கடைசி வரைக்கும் சோறு போடுவானா? எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா வந்து பார்ப்பானா? இதை வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. சக மனிதர்கள், அக்கா தங்கச்சிங்க எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஆனால் தாய் வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எதிர்பார்க்குறா பையன்கிட்ட இருந்து. ஏன் அப்படின்னா ஒரு தாய்க்கு நிச்சயமாக பாதுகாப்பு உணர்வு ஏற்படுத்த போகிறது பொறுப்பான கணவன். ஆனால் பெரும்பாலான தாய்மார்களுக்கு தெரியும், கணவனுக்கு பிறகு யார், அப்போது எனது நிலைமை என்ன, யார் பார்த்துக்குவாங்க, இதுக்கு பதில் சொல்ல போறது யார்? பையன்தான். அதனால எந்த ஒரு பையன், எந்த ஒரு மகன் பொறுப்பா கடைசி வரைக்கும் கடமை உணர்ச்சியோட, நீங்க பாருங்க, அந்த அம்மாவை பார்த்துக்கணுன்றதுக்காக பொண்டாட்டிகிட்ட சண்டை போட்டு வந்தா கூட சந்தோஷப்படுற தாய்மார்கள். தப்பு தான், நான் தப்பு சரியை பத்தி சொல்லலைங்க, எதை நீங்க புரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்றத சொல்றேன். தாய் என்ன எதிர்பார்க்கிறா மகனிடம், எதுக்காக இதெல்லாம் புரிஞ்சு வச்சுக்கணும்?
இதை புரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் மகன் வந்து தாயை திருப்திப்படுத்த முடியும். அப்ப மகனு வந்து தாய்க்காக எதை வேணாலும் மனைவியை பண்ணலாமா? அப்படி பண்ணுங்கன்னு சொல்லலை. ஏன்னா இப்ப ஒவ்வொரு உறவு முறையிலையும் என்னென்ன எதிர்பார்க்கறாங்கன்னு சொல்றேன். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனித பிறவியும் பலவிதமான ரோல் எடுத்து செய்ய வேண்டியிருக்கு. இப்ப நான் வந்து எங்க அப்பாவுக்கு பையன், என் பையனுக்கு நான் அப்பா, இது ரெண்டையும் நான் புரிஞ்சு வச்சிருக்கணும். எங்க அப்பாவையும் நான் திருப்திப்படுத்த தெரியணும், என் பையனுக்கும் நான் திருப்திப்படுத்த தெரியணும். முதல்ல அவங்களுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சாதானே நான் செய்ய முடியும். இதெல்லாம் இருந்தா நல்லா இருக்குன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன் பாருங்க, அங்கதான் ப்ராப்ளம் வந்துடுது. நம்பிக்கிட்டு இருக்கேன் பாருங்க, அங்கதான் ப்ராப்ளம் வந்துடுது. அப்படி கிடையாது. அதே மாதிரி பையன் நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னு சொன்னதை அவன் செய்யணும், பையன் என்ன எதிர்பார்க்கின்றதை நான் செய்யணும். இதை ரெண்டையும் செய்யும்போது நிச்சயமா உறவு முறை கட்டிப்பட்டு போகும். பாராட்டும்படியான ரொம்ப சிலாகித்து பேசக்கூடிய விஷயங்களை மட்டும் செஞ்சிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. உண்மை என்ன அப்படின்றது வேற. அதனால தாய் என்ன எதிர்பார்க்கிறா பையன்ட்டு அப்படின்னா, கடமை உணர்ச்சி, பொறுப்புணர்ச்சி, தன்னை கடைசி வரை வச்சு காப்பாத்துவான், தனக்காக அவன் எதையும் செய்வான், இதை எதிர்பார்க்கிறான். ஏனென்றால் அவ இவனுக்காக எதை வேணாலும் செஞ்சிருக்கிறா. நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க, தாயின்றவ மகனுக்காக எதை வேணாலும் செஞ்சிருக்கிறா, எதை வேணாலும் செய்வா. அவளுக்கு முடியாத காலத்துல இதை செய்வான்றத உறுதி கொடுத்தனா அவ நிம்மதியா இருப்பா. அதனால தாய் வந்து மகன்கிட்ட எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, நிச்சயமா கடமை உணர்வும் பொறுப்புணர்ச்சியும். அதுவும் எப்ப எனக்கு கஷ்டம் வரும்போது அதுக்குண்டான உத்தரவாதம் இப்பயே அவன்கிட்ட தெரியுதா அப்படின்னு அவ தேடி பார்க்க ஆரம்பிக்கிறான். அந்த மாதிரி பார்த்து அது தீர்வடையும் போது, அது நிறைவு பெறும்போது அவ நிம்மதியா இருக்கிறான். இதை பையன் புரிஞ்சுக்கணும். பையன் தன்னுடைய ஒவ்வொரு செய்கையிலையும் அல்லது தாய்க்கு புரிகிற அளவுக்கு நிச்சயமா நான் உனக்கு சப்போர்ட்டா இருப்பேன். நிறைய தாய்மார்கள் சொல்றாங்க, இவன் இப்பயே இப்படி பண்றானே, பின்னால இவனை நம்பி இருக்க முடியுமா? பெரும்பாலான தாய்மார்கள் சொல்ற வார்த்தை.
இவனை நம்பி ஏதாவது நாம் நிம்மதியாக இருக்க முடியுமா? இவன் இப்பயே இந்த விரட்டு விரட்டுறானே, விரட்டு விரட்டுறது முக்கியம் இல்லை. இவன் நிச்சயமா நாம் கஷ்டப்படும் போது அவன் காப்பாற்றுவான்ற நம்பிக்கையை உருவாக்குறது அல்லது அந்த காப்பாற்ற வேணுன்ற எண்ணம் பையன்கிட்ட இருந்தாலே போகிறோம், தாய் திருப்தி அடைஞ்சிருவா. தாய் இதை தான் எதிர்பார்க்கிறா. ஆனால் சொல்றது இதை சொல்றது கிடையாது, எதிர்பார்க்கிறது. அதே மாதிரி உலகமும் இதுதான் எதிர்பார்க்குது மகன்கிட்ட தாய்க்கு. அவன் என்னைக்கு இருந்தாலும் அம்மா விடமாட்டாம்பா, அவன் எப்படியாவது பார்த்துக்குவான். நீ ஆள் போட்டு பார்த்துக்கிட்டா கூட பார்த்துக்கிறது தான், பக்கத்தில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ தாய் வந்து மகன்கிட்ட எதிர்பார்க்கிறது, மகன் தாய்க்கு கொடுக்க வேண்டிய உத்தரவாதம், நிச்சயமாக நான் கடமை உணர்வுடனும் பொறுப்புணர்வுடனும் உனக்கு தேவைப்பட்ட நேரத்தில் இருப்பேன் என்பதை தெரியப்படுத்தணும். இதை தெரியப்படுத்திட்டான்னா அந்த தாய் நிம்மதியா இருப்பா. அதாவது ஒவ்வொரு உறவு முறையிலுமே வெளியே சொல்லப்படுவது வேறு, வெளியே பார்ப்பது வேறு, அவர்களுக்குள் ஓடும் ஒரு உறவு நீரோட்டம் இருக்கு இல்லையா, அதுல இந்த விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கப்படுது. நாளைக்கு ஒரு சங்கடம், ஒரு சச்சரவு, ஒரு சஞ்சலம்னு வரும்போது தான் சீர்தூக்கி பார்க்கும்போது அவன் எப்படி இருந்தா என்ன, உனக்கு தான் கடைசி வரைக்கும் வச்சு சோறு போட்டுக்கிட்டு இருக்கிறான்ல, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு தான் இந்த உலகம் தாயாருக்கு சொல்லும். அதுல ஏதாவது குறை வச்சிருக்கானா? மற்றதையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ், மேற்கொண்டு கிடைக்கும் விஷயங்கள். உங்களுக்கு எல்லாமே கிடைச்சதுன்னா நீங்க மிகவும் அதிர்ஷ்டசாலி, கொடுத்து வச்சவங்க. ஆனா அடிப்படையான ஒண்ணு நிச்சயமா இருக்கணும். இது இல்லாம மற்றது எது இருந்தாலும் பிரயோஜனமே கிடையாது. இதைத்தான் தாயின்றவ மகன்கிட்ட எதிர்பார்க்கிறா. இதை மகன் வந்து புரிஞ்சு வச்சிருக்கணும். இதை வந்து மகன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரி செஞ்சிட்டான்னா நிச்சயமா அங்க நம்பிக்கை துளிர்விட்டு போகும், எந்த விதமான குறையுமே இருக்காது. ஸோ மகன்றவன் தாய்க்கு இதை உணர்த்தணும். எங்க போனாலும் நான் உன்னை பார்த்துக்குவேன், நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எங்க இருந்தாலும் நான் உனக்கு வேண்டியதை செய்வேன், நீ கூப்பிட்டியா வருவேன். தாயின்றவன் வந்து நீ கூப்பிட்டுக்கிட்டே இருக்க போறது கிடையாது. என் பையனுக்கு அனாவசியமான தொந்தரவு தர வேண்டியதில்லைன்னு நினைப்பா. எப்ப நீ நிச்சயமா வருவன்ற உணர்வை ஏற்படுத்தியிருந்தாதான். நீ வருவியோ வரமாட்டியோன்ற உணர்வை ஏற்படுத்தியிருந்தீங்கன்னா டெஸ்ட் பண்ற பார்க்கறதுக்கே கூட்டாகணும். ஏன்னா அவன் நம்பிக்கை இழந்திருக்கிறான். நிச்சயமா இவன் வருவான்ற நம்பிக்கை இருக்கும்போது தேவையில்லாத சமயத்துல உன்னை கூப்பிட மாட்டான், தேவையில்லாத சமயத்துல வரும்னு எதிர்பார்க்க மாட்டான். அதனால தாய் வந்து மகன்கிட்ட எதிர்பார்க்கறது என்னைக்கு எவ என்னை வச்சு காப்பாத்துவான்ற ஒரு பாதுகாப்பு, பொறுப்புணர்வு தான். இதை ரெண்டு பேர் மனசும் புரிஞ்சுக்கிச்சுன்னா அந்த உறவுல எந்த விதமான குறையுமே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.